இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை மகிழ்விப்போ. இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவை கொலைசெய்ய திட்டம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவு. இயேசுவின் செயல்கள் மற்றும் சொற்கள் காரணமாக யூதர்கள் பல முறை அவரை கொல்ல பார்த்தனர். இயேசு ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதற்காகவும் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறியதற்காகவும் யூதர்கள் அவரை கொல்ல முயற்சி செய்தனர். தம் போதனை தம்முடையதன்று, அது அவரை அனுப்பிய தந்தையுடையது என்பதற்காக யூதர்கள் அவரை கொல்ல முயன்றனர். ஆபிரகாமுக்கு முன்பே தாம் இருப்பதாக கூறியதால் இயேசு மேல் எறிய கற்களை எடுத்தார்கள். தாமும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் என்பதற்காக யூதர்கள் அவர் மேல் எறிய மீண்டும் கற்களை எடுத்தார்கள். இப்போது இறந்த லாசருக்கு உயிர் கொடுத்ததும் அதனால் பெருவாரியான மக்கள் அவரை மெசியாவாக ஏற்றுக்கொண்டதும் யூத தலைவர்கள் நடுவில் அச்சத்தை ஏற்படுத்தியது. இயேசுவை ரோமைக்கு எதிரான புரட்சியாளராக பார்த்து அவரை முன்னிட்டு தம் நாட்டை அழிக்க ரோமைய முற்படலாம் என அவர்கள் அஞ்சினர். எனவே யூத தலைமைச் சங்கமே கூடி இயேசுக்கு எதிராக தீர்மானம் எடுத்து அவரை கொன்றுவிட திட்டம் தீட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, அதிகார வர்க்கத்தினரான தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் அவரை எதிர்த்தாலும் சாதாரண பாட்டாளி மக்கள் அவரை நம்ப துவங்கினர். எளிய மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டனர். இந்நிலையில்தான் கயப்பா இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்றார். இங்கே அவர் யூத இன மக்களையும் அவரது அதிகாரத்தையும் பாதுகாப்பதற்கே இவ்வாறு கூறினார். ஆனால் உண்மையிலேயே இதுதான் கிறிஸ்துவின் வருகையின் நோக்கம். அவரின் இறப்பு நம்மை மீட்பதற்காகவே. எப்படி ஒரு ஆதாமினால் பாவம் இம்மண்ணுலகில் நுழைந்ததோ, இரண்டாம் ஆதாமினால் பாவம் முழுவதும் அகற்றப்பட்டது.
எப்படி ஒரு மரத்தினால் முதல் பாவத்தை செய்தார்களோ, சிலுவை மரத்தினால் அதற்கு பாவக்கழுவாய் செய்யப்பட்டது. முதல் பாவம் செய்தவுடன் ஒருவர் மற்றவரை பழி சுமத்தினார்கள். ஆனால் இயேசு மற்றவர்களின் பழியையும் தன் மீது தாங்கிக் கொண்டு இவர்கள் இன்னதென அறியாமல் செய்கிறார்கள் என மன்னித்தார். மனித குலம் முழுவதை மீட்டு எடுக்க தன்னையே பலியாக்கினார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவால் மீட்கப்பட்ட என் வாழ்வு எப்படி இருக்கிறது? எனது வாழ்க்கையில் நன்மை எது, தீமை எது என்று கண்டுகொண்டு நன்மை வழியில் செயல்பட முன் வருகின்றேனா? என் வாழ்வில் உள்ள சிறிய சிறிய செயல்பாடுகள் இயேசுவின் பணி வாழ்வை பிரதிபலிக்கின்றதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை பின்பற்றி பல வாழ்வடைய எங்களுடைய எங்களையே கையளிக்கவும் தாராள மனதை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன்.